ஜெய் ஸ்ரீமன்னாராயணா. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. mayilosai யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு, ரசிக பெருமக்களுக்கு அடியேன் lakshmi nrusimhan ஜோதிடர் நமஸ்காரம். கார்த்திகை மாத ராசி பலன். இந்த கார்த்திகை மாதம் நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இங்கிலீஷ் படி, வியாழக்கிழமை அதிகாலை, அதாவது விடிந்தா வெள்ளிக்கிழமை 4:01:46 துலாம் ராசியிலேருந்து சூரியன் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி அண்டு திருக்கணிதம் அதன்படியும் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரியோதயத்துக்கு அப்புறம் 6:42க்கு விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் இதில் இருக்கார், விருச்சிக ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் தனுசு ராசியில் போகிறார். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ராசி பலன் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த இப்போ சூரிய உதயத்தின் போது, அதாவது கார்த்திகை மாதத்தில் சூரியன் வந்து விருச்சிக ராசிக்கு பெயரும்போது அந்த நேரத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா துலா லக்னம் வருது. 2ல் அதாவது விருச்சிகத்தில் சூரியனும் வக்கர புதனும் இருக்கு. அண்டு மூணாவது இடத்துல தனுசுல வந்து சுக்கிரன் இருக்கு. அதை விட்டால் அதுக்கப்புறம் மீனத்தில் ராகு இருக்கு. மேஷத்தில் சந்திரன் வந்து பரணி 2ஆம் நட்சத்திரத்தில் இருக்கு. குரு வந்து வக்ரியா ரிஷபத்தில் இருக்கு. கடகத்தில் செவ்வாய் இருக்கு. அண்டு கேது வந்து கன்னியில் இருக்கு. ஸோ இதுதான் கிரக நிலைகள். இந்த மாதம் கிரக சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தால் 17/11 அப்படி அப்போது அன்னைக்கு செவ்வாய் வந்து கடகத்திலேயே வக்கரகதியை அடைகிறார். புதன் வந்து வக்ரியா விருச்சிகத்திலேயே மேற்க மறைகிறார். டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் வந்து தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு போகிறார். இதுதான் சஞ்சார நிலை. தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசி ஃபைட்டர்னு சொல்லுவாள். வில்லு அம்பு. ராமன் வந்து ஃபைட்டர், தர்ம போராளி. இது தர்ம இடம், குருவோட வீடு, தர்மம் நிறைந்த இடம். அதனால் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12ல் சூரியன் வந்திருக்கு, புதனோட இருக்கு. உங்கள் ராசியிலேயே சுக்கிரன் இருக்கு, 4ல் ராகு இருக்கு, சூரியன் பெயர்ச்சியார அன்னைக்கு பரணி நட்சத்திரத்தில் மேஷத்தில் சந்திரன் இருக்கு. அண்டு ரிஷபத்தில் உங்கள் ராசியாதிபதி இருக்கார். அண்டு கடகத்தில் 8ல் செவ்வாய் இருக்கார். அதுக்கப்புறம் 10ல் கேது இருக்கார். 11ல் ஒன்றும் இல்லை. 12ல் சூரியன் புதன் இருக்கார். ஓரளவுக்கு நன்னாவே இருக்குன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்கு ஒரு 85% சொல்லலாம் நன்னாவே இருக்குன்னு. எப்பவுமே ஜெயிச்சுன்னு வரும். பட் என்னன்னா சுகஸ்தானத்தில் ராகு இருக்கார், குருவை பார்க்குறார். குரு வேற வக்ரியா இருக்கார், பகை வீட்டில் இருக்கார். சுக்கிரன் குரு பரிவர்த்தனையினால ஓரளவுக்கு ஓடின்னு இருக்கும், ஜெயிச்சுன்னு வரும். முக்கியமாக வேலை பார்க்குறவா கொஞ்சம் கவனமாக வேலை பார்க்கணும். அதுவும் இந்த மிஷின் மாதிரி, ஏன்னா டெக்னிக்கல் லைன், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன், பாய்லர், ஏரோநாட்டிக்கல் அண்டு எங்கெங்கெல்லாம் மிஷின் இருக்கோ, மிஷின் ஆப்ரேட்டர்ஸ், இவாள்லாம் ரொம்ப முக்கியமாக இவாள்லாம் கொஞ்சம் நிதானித்து கவனமாக வேலை செய்யணும். அதே போல் கணக்கர்கள், எழுத்தர்கள், ரைட்டர்கள் அண்டு மற்ற வேலை பார்க்குறவா, சொந்த தொழில் பண்ணுறவா, ஆணோ பெண்ணோ, அவளுக்கு பெருசாக கஷ்டம் வராது. பட் இருந்தாலும் சிந்தனை குழப்பம் வர்றதுனால வேலையில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். சொந்த தொழில் பண்ணுறவாளும் தனுசு ராசியில் தொழில் பண்ணுறவங்க இருப்பாங்க இல்லையா, முக்கியமாக இந்த பொன் ஆபரணம் செய்கிறவா, நகைக்கடை வச்சுன்னு இருக்கவா, கவரிங் நகை விற்கிறவா, அதே மாதிரி லேடிஸ் காஸ்மெட்டிக் விற்கிறவா, ஆடைகள் விற்கிறவா, ஆடைகள் தயாரிக்கிறவா, இந்த ஓனர்ஸ் இருக்கிறா இல்லையா, முதலாளிகள், அவங்க வந்து கொஞ்சம் நிதானிச்சு பேசணும், சண்டை போடக்கூடாது. தப்பு பண்ணலைன்னா கூட, தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னால் கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி பெருசாக ஒன்றும் பிரச்சனையெல்லாம் வராது, குரு காப்பாற்றிடுவார். ப்ளஸ் 12ல் இருக்கிற சூரியன் விரயத்தை கொடுக்கும்னு சொல்லுவாள். விரயத்தை மட்டும் கொடுக்கல, அது வீட்டில் ஒரு சுகத்தை கொடுக்கறது, ஒரு சுப விரயம்னு வச்சுக்கலாம். சுபமான செலவுகள் இருக்கும். மற்றபடி ஒரு ஃபைட்டிங் சென்ஸ் இருக்கிறதுனால, சூரியன் நெருப்புங்கிறதுனால கேதுவும் நெருப்பு, ஒரு சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு வீட்லேயோ வெளியிலையோ எங்கேயோ. அப்போ நிதானிச்சு செயல்படுறது, வார்த்தைகளை கவனமாக விடுறது நல்லது. மற்றபடி பெருசாக ப்ராப்ளம் இருக்காது. உடம்புல ஏற்கனவே வியாதி அந்த மாதிரி இருந்தால் மருத்துவ சிகிச்சைகள் வந்து முறையாக பண்ணிக்கோங்க. டாக்டர் என்ன சொல்கிறாரோ, நில்லுன்னா நிற்கணும், உட்காருன்னா உட்காரணும், இதை சாப்பிடணுன்னா சாப்பிடணும், பிடிக்கல தூக்கி போட்டுறக்கூடாது, சரியாக படுத்துன்னு தூக்கி போடக்கூடாது. 10 நாளைக்கு சாப்பிட சொன்னால் 10 நாளைக்கு சாப்பிடணும், 4 நாளில் சரியாக படுத்தணும் தூக்கி போட்டுறக்கூடாது. அந்த 10 நாளும் சாப்பிடணும். அந்த மாதிரி டாக்டர் சொல்கிறத அப்படியே நம்பணும்.
அப்படி போனால் உடம்பு ரீதியான பிரச்சனைகள் போயிடும். இப்போ இந்த ராசியில் இருக்கிறவாளுக்கு சில கஷ்டங்கள்லாம் இருக்கே, அதெல்லாம் எப்படி தீரும்? தோஷம் அதெல்லாம் விட்டுடுங்க. காமனாக ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா நட்சத்திர தாரா பலன். நட்சத்திர பலன், தாரான்னா நட்சத்திரம், நட்சத்திரங்கள் கொடுக்கக்கூடிய பலன் அப்படின்னு ஒன்று இருக்கு. பொதுவாக இதை பெரிய யாருமே ஜோசியர்கள் சொல்றது இல்லை, முன்னாடிலாம் இருந்தது, இப்போ சொல்றது இல்லை. இந்த இது என்னன்னா 1 3 5 7, 9க்கு மேலே இருந்தால் 9ஆல் வகுத்து மீதி வர்றது 1 3 5 7 அப்படின்னு கொடுத்துருக்கேன். அந்த நட்சத்திரங்கள் அதாவது உங்கள் நட்சத்திரம் 1வது நட்சத்திரம், உங்களுக்கு முந்தின நட்சத்திரம் 27வது நட்சத்திரம். இப்போ தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் இருக்கும். மூல நட்சத்திரம் 1வது நட்சத்திரம், கேட்டை 27. பூராட நட்சத்திரம் 1வது நட்சத்திரம், மூலம் 27. உத்திராட நட்சத்திரம் 1வது நட்சத்திரம், பூராடம் 27. இப்படி எழுதிக்கோங்க. 1 2 3 4ன்னு போட்டுன்னு வந்துருங்க. அப்போது 1வது நட்சத்திரம் 3 5 7 10 12 14 16 19 21 23 25வது நட்சத்திரம். இதிலெல்லாம் ஒரு ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரவுண்ட் பண்ண அந்த நட்சத்திரங்கள் நாள் என்னைக்கு வருதுன்னு காலண்டரில் பாருங்க. ஒரு புதுசாக ஏதாவது பண்ணணும். இப்போ அந்த ரவுண்ட் பண்ண நட்சத்திரமாக இருந்ததுன்னா அவசியமாக பண்ணணும்னா கொஞ்சம் ஜாக்கிரதை உணர்வோடு பண்ணுங்க. மற்ற நாளாக இருந்தால் ஒன்றும் அவசியம் இல்லை, அப்புறம் கூட பண்ணிக்கலான்னா மறுநாள் பண்ணுங்க, தவிர்த்துருங்க. முக்கியமான வேலை, ஒருத்தட்ட போய் பணம் கேட்கணும் அப்படின்னா கடனாவோ அல்லது கடனை வசூல் பண்ணுறதாவோ எதுவாக இருந்தாலும் இந்த ரவுண்ட் பண்ண நட்சத்திரத்தில் போய் கேட்டிங்கன்னா ஒன்றுமே நடக்காது, ஃபெயிலியர் ஆகிடும். அதே மாற்றி மறுநாள் ரெட்டப்படையில் வர நட்சத்திரமாக இருந்தால் நல்லா இருக்கும். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். அது போல் உங்களுக்கு இன்னொன்று இருக்குது. இந்த தனுசு ராசியில் இருக்கவா சில பேர் சொல்லுவா கல்யாணமே ஆகலை, சர்வதோஷம் இருக்குங்கிறா, நாகதோஷம் இருக்குங்கிறா, 1ல் 2ல் 8ல் 7ல் 5லலாம் ராகு இருக்குது, புத்திர பாக்கியம் இல்லைங்கிறா, சர்வம் படிச்சிருக்குங்கிறா. இந்த மாதிரி சொல்கிறவாளுக்கு ஒரு அந்த ஸ்லோகத்தை எழுதி வச்சுக்கோங்க. ஒரு இது இருக்குது, மருத்துவ கடவுள் தன்வந்திரி தத்தாத்திரேயான்னு சொல்லுவா. அவர் தான் ரிஷிகளுக்கெல்லாம் ராஜா, அத்திரி மகரிஷியோட பிள்ளை, கடவுளுடைய பெருமாளுடைய அம்சம், திருமாலுடைய அம்சம், அவதாரம்னு சொல்வா. 10 அவதாரத்துக்கு மேலே 20 அவதாரங்கள், அதில் ஒருத்தர் தத்தாத்திரேயர். அந்த தன்வந்திரின்னு பின்னால் சொன்னான். அந்த தன்வந்திரி இதை வந்து ஒரு ஸ்லோகம் இருக்கு, ஆஸ்திகம் முனிராஜம் நமோ நம. இப்போ தன்வந்திரி ஸ்லோகம்னு நிறைய இருக்கும், அது இல்லை. இது ஏன்னா இது எஸ்பெஷலி ஃபார் சர்ப்பங்களுக்கு உண்டான தோஷம். சர்ப்பங்களால் ப்ராப்ளம் இருந்தால், நாகதோஷம் சர்வதோஷம் இருந்தால் அவளுக்கு மட்டும் ஆஸ்திகம் முனிராஜம் நமோ நமக. ஆஸ்திகம்னா பிலீவ், நாஸ்திகம்னா அன்பிலீவ், அன்ட்ரூத்.
ஸோ முனிராஜன், முனிகளுக்கெல்லாம் தலைவர் ராஜன் தத்தாத்திரேயன் நமோ நமக நமஸ்கரிக்கிற 2 தடவை நமஸ்கரிக்கிறேன். இந்த ஸ்லோகத்தை குளிச்சுட்டு 108 வாட்டி சாமி படத்துக்கு முன்னாடி நின்று சொல்லுங்க. இந்த ஒரு மாதம் சொல்லுங்க, வாழ்நாள் பூரா சொல்லலாம். சர்வதோஷம் உள்ளவா, எந்த பீடி இதுவும் இருக்காது, பாதிப்பும் இருக்காது. இந்த சர்பத்தினால பீடிச்சது சர்வம் விலகிடும், கட்டு அவிழ்ந்துடும் சொல்லுவா. ஸோ தைரியமாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் நன்னாவே இருக்கு, ரொம்பவே நன்னா இருக்கு. நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.